பரணித்தான் ரத்னா நிலைமைக்கு காரணம் என சண்முகம் கூறியதால் வீட்டிலிருந்து வெளியேறிய பரணி தன்னுடைய அப்பா சவுந்தரபாண்டி வீட்டிற்கு பரணி சென்ற நிலையில் இன்று என்ன நடக்கப் போகுது என்பதை பார்க்கலாம். பரணி சண்முகத்தின் வீட்டிலிருந்து நடுராத்திரியில் சவுந்தரபாண்டி வீட்டிற்கு வர பாக்கியம் இந்த நேரத்தில் நீ என்னடி இங்கே வந்திருக்க என அதட்டலாக பேச வீட்டிற்கு வந்த பொண்ணை வான்னு சொல்லலாம், இப்படியா கேள்வி கேட்பேன் என பாக்கியம் மீது பரணி கோவப்படுகிறான். நீ உன் புருஷன் சண்முகத்தோடு இங்க வந்தால் வானு கூப்பிட்டு இருப்பேன், ஆனா தனியா வந்திருக்கியே, ஒழுங்கா உன் வீட்டிற்கு கிளம்பி போயிடு என சொல்கிறாள். இதற்கு சவுந்தரபாண்டி, ஏய் நீ என்ன என் பொண்ணை கிளம்ப சொல்ற, என் பொண்ணு இங்க தான் இருப்பா என்று பரணிக்கு சப்போர்ட் செய்து பேசி அவளை உள்ளே அழைத்து வருகிறான். பாண்டியம்மா என்னடா இவர் இப்போ திடீர்னு பரணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு அப்படின்னு கேட்க அவ சண்முகத்துக்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்கா, இதையே காரணமாக வச்சு அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க சவுந்தர பாண்டி திட்டம் போடுகிறேன் என்பது இவர்களுக்கு தெரிய தெளிவாக தெரிய வருகிறது.
போறான்.
பின்னர் பரணி பாக்கியத்தாயிடம், அப்பா என்னையும் சண்முகத்தையும் பிரிக்கத்தான் எனக்கு சப்போர்ட் செய்வது பேசுறாரு என்பது எனக்கு நல்லாவே தெரியும், அதை நான் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்கிறாள். அப்போது மறுபக்கம் பார்த்தோம் என்றால் சண்முகம் தூக்கம் வராமல் நான் உன்னை புரிந்து கொள்ளலையா என்று புலம்புகிறான். இந்த பக்கம் பரணி, உனக்கு எப்போதுமே உன் தங்கச்சிங்க தான் முக்கியம், இந்த முறை நான் அமைதியா போக போறது இல்லை என்று பிடிவாதம் பிடிக்கிறாள். மறுபக்கம் பரணி சண்முகத்தை நிரந்தரமாக பிரிக்க நினைக்கும் சவுந்தரபாண்டி திண்ணையில் படுத்திருந்த சண்முகத்திடம் வந்து, என் பொண்ணு வீட்டை விட்டு வெளியில் வந்து முதல் நாளை திண்ணைக்கு வந்துட்டியா அப்படி பேசி ஏளனமாக சிரிக்கிறான். என்னென்னமோ பேசி கிண்டல் செய்து கொண்டிருக்கிறான். பரணி அவ பொருள் எல்லாத்தையும் கொண்டு வர சொன்னா என்று சவுந்தரபாண்டி கேட்க சண்முகம் அப்படியெல்லாம் இருக்காது என சொல்ல பின்னர் பரணிக்கு போன் போட்டு பேச முயற்சிக்கிறான். அதற்குள் அனைவரும் வந்து விடுகிறார்கள். பரணி போனை எடுக்காத மனமுடைந்து அவளின் அனைத்து பொருட்களையும் தூக்கி வீசுகிறான் சண்முகம். இதன் பின்னர் வீட்டிற்கு வந்த சவுந்தரபாண்டி அங்கும் தன்னுடைய சகுனித்தனத்தை வெளிக்காட்டுகிறார். சண்முகம், இனிமே உன்னை அந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது என கூறி உன் பொருட்களை கொடுத்துவிட்டு சென்றதாக பொய் சொல்கிறான். பாக்கியம் அதை நம்ப மறுக்கிறாள். இப்படியான நிலையில்தான் தற்போது நடக்க இருக்கும் திருப்பங்களை பார்க்கலாம்.
மீண்டும் பரணியும் சண்முகத்திற்கு போன் செய்கிறார். பரணியும் போனையும் சண்முகம் எடுக்காத காரணத்தால் சண்முகம் செய்திருந்தாலும் செய்திருப்பான்,
கண்டிப்பாக சண்முகம் செய்திருப்பான் என்று ஒரு பக்கம் அவளுக்கு நினைக்க தோணுகிறது. மறுபக்கம் அப்பா ஏதேனும் சகுனித்தனம் செய்திருப்பாரா என்று நினைக்க தோணுகிறது.
விலை.
இன்னும் என்ன நடக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.